Captain TV நேயர்களுக்கு வணக்கம். களம் 234 இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இதோ தேர்தல் திருவிழா தொடங்க போகிறது. களம் காண்பதற்கு கரை வேட்டிகள் தயாராகிவிட்டன. இப்போதுதான் மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய தருணம். வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். இதுதானே உங்கள் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரின் கடந்த கால வரலாறு. 5 ஆண்டுகளாக காணாமல் போனவர்கள் பட்டியலில் இடம்பெற்றவர் இனிமேல் மீண்டும் உங்களை தேடி வருவார். அந்த சட்டமன்ற உறுப்பினர் கடந்த 5 ஆண்டுகளில் உங்கள் தொகுதிக்கு என்ன செய்தார்? இது பற்றி அலசி ஆராய்வதுதான் களம் 234. முதலில் திருநெல்வேலி தொகுதி குறித்து பார்க்கலாம். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என திருஞான சம்பந்தரும், தன்பொருணை புனல் நாடு என சேக்கிழாரும், பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை திருநதி என்று கம்பரும் பாடிய பூமி திருநெல்வேலி. திருநெல்வேலி பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த நகரம் பாண்டிய மன்னர்களின் தலைநகரமாக சில காலம் செயல்பட்டிருக்கிறது. இங்குள்ள நெல்லையப்பர் காந்திமதி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் திருநெல்வேலி ஏராளமான கல்வி நிறுவனங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த ஊரின் அல்வா உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றதாகும். திருநெல்வேலி தொகுதியில் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வெள்ளையா 63,138 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட சுப்பிரமணியம் 32,853 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 1996ஆம் ஆண்டு திமுக சார்பில் போட்டியிட்ட சுப்பிரமணியன் 59,914 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட கருப்புசாமி பாண்டியன் 36,590 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2001ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் 42,765 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட சுப்பிரமணியன் 42,043 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2006ஆம் ஆண்டு திமுக சார்பில் போட்டியிட்ட மாலைராஜன் 65,517 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் 64,911 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2011ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் 86,220 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட லட்சுமணன் 47,729 வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவினார்.
இந்த நயினார் நாகேந்திரன் கடந்த 2001ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர். இந்த முறை இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை. இவர் 2011ஆம் ஆண்டு வாக்கு சேகரிக்க செல்லும் போது எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் இவர் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் இதுவரை நிறைவேற்றாமல் உள்ளதாக தொகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே வந்து 5 ஆண்டு காலமாக அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருக்கக்கூடிய காலத்தில் கூட எந்த ஒரு சின்ன தொழிற்சாலை வந்து ஒரு குண்டூசி தொழிற்சாலை கூட அவர் இது வரைக்கும் நடைமுறைக்கு அவர் கொண்டு வரல. ஆனால் இப்போ ஒரு 4.75 ஆண்டு காலமாக திருநெல்வேலியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். ஆனால் 4.75 ஆண்டு காலத்தில் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளோ எந்த நலத்திட்டங்களோ திருநெல்வேலிய மக்களுக்கு தொகுதிக்குன்னு அவர் எதுவுமே கொண்டு வரல. பாசான குளத்தை வந்து இப்போ ஏற்கனவே ஒரு இப்போ 20 அடி உள்ளே இழுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 10-20 அடி இழுத்து திருப்பி நீங்கள் அதை செய்ய போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ வரக்கூடிய காலத்தில் வெள்ள தண்ணிகள் எப்படி தேங்கி வெள்ளம் திருப்பி ஊருக்குள்ளே வந்துடும். அந்த குளம் இருக்க போய் தான் அந்த தண்ணியை தேங்கி கொண்டு அந்த குளம் நம்மளை பாதுகாத்து திருநெல்வேலி மக்களை நெல்லையப்பர் கோயிலை சுற்றி அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அமைச்சர் பதவி கிடைக்கல. திருநெல்வேலியுடைய சட்டமன்ற உறுப்பினரை நாங்கள் முறையில் அவர் வந்து அந்த பணிகளை செஞ்சிருக்கலாம். வந்து இது வரைக்கும் அவர் எந்த பணியும் இது வரைக்கும் அவர் செய்யவில்லை. என்ன காரணம்னா, ஏன்னா அவர் தொகுதி பக்கமே வந்து இப்போ அதிகமான வந்து சுற்றி பார்க்குறதும் கிடையாது. தொகுதிக்கு என்னென்ன அடிப்படை தேவைங்கிறது மக்கள்கிட்ட கேட்கறதும் கிடையாது. தேவையான அவர் இருக்கக்கூடிய காலத்தில் இந்த 4.75 ஆண்டு காலத்தில் ஏதாட்டும் ஒரு இடத்துல இந்த இதை திறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கா? அவர் கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் கொடுத்த வாக்குறுதியில் இது வரைக்கும் எந்த பணியும் நடைபெறல.
அவரை சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தேர்தல் நேரத்தில் மட்டுமே அவரை பொதுமக்கள் பார்க்க முடியும் என்றும் கூறுகின்றனர் இவர்கள்.
நம்முடைய நெல்லை தொகுதியை பொறுத்த மட்டும் என்ன சூழ்நிலையில் இருக்குன்னு சொன்னால், இன்னைக்கு பொதுமக்கள் வந்து ஒரு 4.5 ஆண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு சென்று அவருடைய அறைக்கு சென்று இந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையெல்லாம் பற்றி பேசணும்னு சொன்னால் அங்கே போய் மனு கொடுக்கணும், எம்எல்ஏ குறை சொல்லணும்னு போனால் எந்த நேரமும் அலுவலகம் பூட்டியே கிடக்கு. ஆக 4.75 ஆண்டுகளாக இதுதான் நடக்கு. இந்த சூழ்நிலையில இந்த பகுதி மக்கள் நாங்கள்லாம் வேதனையில் இருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் சொன்னால் தொகுதி ஓட்டு வாங்கும் போது தான் அவர் இந்த பக்கமே வந்தார். ஓட்டு வாங்கின அன்னைக்கு வந்து இந்த பகுதியை சுற்றி பார்த்த சட்டமன்ற உறுப்பினர் இவன் இந்த பகுதிக்கே வரது இல்லை. அவருக்கு என்ன மன உளைச்சலோ என்ன சூழ்நிலையோ தெரியாது. ஆனால் இந்த தொகுதிக்கு என்ன சாவக்கேடுன்னு தெரியல, நிரந்தரமாகவே பூட்டி கிடக்கு. 4.75 வருஷம் ஆச்சு, பணியே அங்கே இல்லை. எந்த நேரமும் பூட்டி கிடக்குன்னா தொகுதி மக்கள் யார்கிட்ட போய் முறையிடுவது?
இதுபோன்று இன்னும் எத்தனை எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இவரது நிலையை பொறுத்தவரையில் இன்றைக்கு நன்றாக உயர்ந்திருக்கிறது. ஆனால் தொகுதியின் நிலை உயர்ந்திருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக முன்னெழுந்து நிற்கிறது.
என்ன கடந்த 5 வருஷமா நம்ம எம்எல்ஏ இருக்கிறவர் அங்கே ஆஃபீஸில் உள்ளவங்க யாருமே அந்த மாதிரி எந்த ஒரு பணியும் நடக்கலை. மக்களோட குறையும் எந்த ஒரு குறையும் அது கேட்டுக்கிறதில்ல, மனுகளும் பெறப்படலை, எந்த வித பணியும் நடக்கவே இல்லை. மக்களுக்கு தேவையானது சுகாதாரம், கழிவு நீர், அந்த மாதிரி எதுவுமே எந்த விதமான இதுவுமே சரி பண்ணவே இல்லை. இதுவரை ரோடு ரொம்ப மோசமாக எல்லாரும் பழு அடைஞ்சு ரொம்ப கிடக்கு. இதுவரை எந்த வித கவனிப்பும் இல்லை. அதே மாதிரி இந்த நம்ம நயனாங்குளத்தை தூர்வார ரொம்ப வருஷங்கள் ஆகுது, தூர்வாரவே இல்லை. அதாவது நடைபாதை பயணத்துக்குன்னு சொல்லி நடைபாதைக்குன்னு சொல்லி நடந்திருக்க இடத்த ஃபுல்லாக ரொம்ப ஆக்கிரமிச்சு தன் குடிகாரர்களோட கூடாரமாக இருக்குது. அது மாதிரி வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரவே இல்லை இந்த எம்எல்ஏங்கிறவர். இந்த வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தா மக்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ எம்எல்ஏ இருக்கிறது கடந்த முறை அமைச்சராக இருந்தார். இந்த விருப்பத்தை அமைச்சராக அப்போ பதவி கிடைக்கலங்கிறக்காக எந்த வித மக்களுக்கு எந்த வித பணிகளும் செய்யாமல் இருக்காரு. இப்போ நம்ம வரக்கூடிய அதாவது இப்போ சட்டமன்ற எலெக்ஷன்லையாவது மக்களுக்கு ஒரு மாதிரி உள்ள சமூக சேவை செய்கிற மாதிரி நல்ல ஒரு ஆட்சியாளராக வரணுங்கிறது நம்ம கருத்து.
எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பண்ணையார் என்கின்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதல் வாக்குறுதியாக பேட்டை கூட்டுறவு நூற்பாலையை நான் ஜெயிச்சு சட்டமன்றத்தினுடைய முதல் கையெழுத்தே பேட்டை கூட்டுறவு நூற்பாலையை மில்லை திறப்பேன் என்று கூறினார். அதன் மூலமாக தலா 3000 குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பேன் என்று உறுதி தந்தார். அவர் உறுதி தந்து இன்றோடு 4.75 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. பேட்டை கூட்டுறவு நூற்பாலையை திறப்பதற்கு வழியே இல்லை. அவருடைய சுயநலமாக தான் இன்று வரையும் சட்டமன்றத்துக்கு போய் கொண்டு வருகிறார். அவருக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் மந்திரி பதவி தரவில்லை என்ற ஒரே காரணத்தினால் இந்த மக்களுடைய மனநிலைகளையெல்லாம் அவர் புரிந்து கொண்டிருக்கவில்லை. கடந்த 5 ஆண்டு காலமாக இந்த ஜெயலலிதா அரசாங்கத்தினால் சாலைகள் அழுதும் அனைத்துமே படுமோசமாகிவிட்டது. சாலைகளை செப்பனிடவில்லை. இந்த மக்களுக்காக எந்த சூழ்நிலையும் பாடுபடவில்லை.
மொத்தத்தில் திருநெல்வேலி தொகுதி மக்கள் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். ஆட்சி மாறினாலும் இந்த தொகுதியில் காட்சி மட்டும் மாறவே இல்லை. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காற்றில் பறந்த பட்டங்களாகிவிட்டன, கண்ணை ஏமாற்றும் காணல் நீராகிவிட்டன. எனவே இந்த முறை நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் சரி, அல்லது அதிமுக சார்பில் யார் போட்டியிட்டாலும் சரி, இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கொஞ்சமும் இல்லை என்பதே இந்த தொகுதி மக்களின் ஒட்டுமொத்த குரலாய் ஒலிக்கிறது.
பொதுவா எங்களுடைய இந்த ஆட்சியில எங்களோட தங்கம் வெள்ளி வைர வியாபாரிகளுடைய ஒரு குறை என்னன்னா இந்த ஆன்லைன் வர்த்தகம். இதனால எங்க தொழில் ரொம்ப பாதிக்கப்படுது. ஒரு நாளைக்கு 4 விலையாகும் 3 விலையாகும் இருக்கிறதுனால இந்த ஆன்லைன் வர்த்தகத்தால நாங்க ரொம்ப பாதிக்கப்படுறோம். இதை மத்திய சர்க்காரிலும் சரி, இப்போ நடக்கிற மாநில சர்க்கார்ட்டும் சொல்லி இவங்ககிட்ட எங்களுடைய கருத்தை நாங்க சொல்லிக்கிட்டு வரோம். ஆனா இவங்க எந்த காரணத்தை கொண்டும் எங்க கருத்துக்கு அவங்க செவி சாய்க்கிற மாதிரி தெரியல.
அது போக நெல்லை மாவட்டங்கிறது ஒரு விவசாய பூமிகள் நிறைஞ்ச ஒரு மாவட்டம். இதுல நம்ம நெல்லை மாவட்டத்தை சுத்தி இருக்கிற குளங்களை நம்ம ஆளும் சர்க்கார் அதை பராமரிக்க முழுமையா தவறிட்டு அந்த குளங்களை ஒழுங்கா பராமரிச்சிருப்பாங்கன்னா இன்னும் விவசாயங்கள் முழுமையாகி மக்கள் அதிக சந்தோஷத்துல மக்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து இளைஞர்கள் வேலை வாய்ப்பு மிக மிக குறைவு. இப்போ நம்ம ஆயிரக்கணக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பேட்டை நூல் மில்லு வந்து அது மூடியே 10-20 வருஷம் கிட்ட ஆச்சு. அதை திமுக ஆட்சியில துறக்கிறதுக்கு அண்ணன் மாலைராஜா வந்து சட்டசபையில பேசினாரு அதை பத்தி. ஆனா இப்போ வந்த அரசாங்கம் அதை கிடப்புல அப்படியே போட்டுட்டு அது ஒழுங்கான முறையில துவங்கி இருந்தா ஆயிரக்கணக்கான குடும்பம் எனக்கு பிழைச்சிருக்கும்.
நெல்லை மாநகரில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெருக்கடி பெருகிவிட்ட காரணத்தால் நகரை சுற்றிலும் ரிங் ரோடு ஏற்படுத்தி தருவதாகவும் தச்சநல்லூர், ராமையன்பட்டி, தென்காசி சாலையினை விரிவாக்கி கனரக வாகனங்கள் நகரின் மையப்பகுதிக்கு வராமல் தென்காசி மற்றும் சுற்றுப்புறங்களுக்கு செல்லும் என்றும் இதனால் நகரின் முக்கிய போக்குவரத்து நெருக்கடி குறையும் என்றும் கூறி மக்களிடம் வாக்கு சேகரித்த நயினார் நாகேந்திரன் இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. கடந்த 2011ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியில் நயினார் குளம் பராமரிக்கப்படும் என்றும் அதனை மக்கள் பொழுதுபோக்கு பூங்காவாக மாற்றுவேன் என்றும் உறுதியளித்திருந்தார் நயினார் நாகேந்திரன். இன்று வரை அந்த வாக்குறுதி காப்பாற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்னெழுந்துள்ளது. நெல்லை பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் கடந்த 4.5 ஆண்டுகளாக திறக்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் தங்கள் குறைகளை யாரிடம் சென்று முறையிடுவது என்று கேள்வி எழுப்புகின்றனர். கடந்த முறை போல் அமைச்சர் பதவியை பெற்றுவிட வேண்டும் என்ற தீவிர முனைப்புடன் நயினார் நாகேந்திரன் செயல்பட்டு வந்ததால் தொகுதி மக்களின் கோரிக்கைகள் பற்றி இவர் கண்டுகொள்ளவே இல்லை என்கிற குற்றச்சாட்டும் பலமாக எழுந்துள்ளது.
தொழில்துறை அமைச்சராக இருக்கையில தான் பேட்டை மில்லில் 3000 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்த மில்ல அவர் மினிஸ்டராக இருக்கையில தான் அந்த மில்லை மூடினாங்க. திரும்ப ரெண்டாவது மட்டும் வந்து நான் அந்த மில்லை திறப்பேன்னாரு, ஒரு நடவடிக்கை எடுக்கல. திருநெல்வேலி மாநகராட்சியில் போக்குவரத்து பெருசாக ரொம்ப பெருகி இருக்கு, நான் வந்தால் ரிங் ரோடு கொண்டு வருவேன்னாரு, ஒரு முயற்சி அதுக்காக அவர் எடுக்கல. திருநெல்வேலி நகரின் மையப்பகுதி டவுன்ல இருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு ஒரு நேரடி பஸ் வசதியே கிடையாது. 2 பஸ் மாதிரி தான் போக வேண்டியது இருக்கு. பல முறை அவர்கிட்ட மனு கொடுத்தோம், கேட்கல. அதே மாதிரி கார்பரேஷன் சுகாதார கேடு பயங்கரமா இருக்கு. டெங்கி காய்ச்சல் வந்து சிறந்துட்டாங்க. ரோடு பூரா ஒரே புழுதியா இருக்கு. இந்த ரோட்டில் தான் அவரும் போறாரு, எதையும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. கங்கை கொண்ட ஐடி பார்க்க நான் கொண்டு வருவேன், டெவலப் பண்ணுவேன்னாரு. முன்னால் இருந்ததை விட இப்போ படு மோசமாயிட்டு. இங்க ஒரு மாநகராட்சி மருத்துவமனை இருந்துச்சு. கடந்த ஆட்சியில் அதை அரசு மருத்துவமனை ஆக்கி பல கோடி ரூபாய்க்கு அதுக்கு திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. நான் வந்து அதை மேலும் விரிவாக்கம் செய்வேன்னு சொன்னாரு. ஆனால் அது கடந்த ஆட்சியில் வந்ததுங்கிற ஒரே காரணத்தினால எல்லாரும் முடங்கி ஒரு டாக்டர் கிடையாது, நர்ஸு கிடையாது, ஒரு உபகரணங்கள் எதுவுமே அங்கே கிடையாது.
நேயர்களே, ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு ஈரோடு மேற்கு தொகுதியின் நிலவரம் பற்றி பார்க்கலாம்.